Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய கோயிலை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? கர்நாடகா டூரில் வந்து நிறைய கோயிலை பற்றி நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய கோயிலை பார்த்தாலும் இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய கோயில் வந்து ரொம்ப ரொம்ப அரிதான கோயில். எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. நிறையா பேர் பார்த்துருப்பீங்களான்னு கூட தெரியல. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோவில். இந்த இடம் வந்து நாங்கள் வந்தோம் பார்த்தீங்களா? இது வந்து உடுப்பி கிருஷ்ணர் கோவிலை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். இந்த கோவில் வந்து ஒரு மகாலட்சுமி கோவிலுங்க. மகாலட்சுமியை பிரதானமாக வச்சு வழிபடக்கூடிய கோவில் இது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சிலா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. உடுப்பிலேருந்து பக்கத்தில் உச்சிலா கோவில். ஒருவேளை டூர் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க இந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஆனால் ரொம்ப பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த மகாலட்சுமியை வந்து வழிபட்டோம் அப்படின்னாக்கா சகல மங்களமும் வந்து கிடைக்கும் வாழ்க்கையில் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. இந்த நிறைய இடங்கள்ல மகாலட்சுமிக்கு கோயில்கள் இருந்தாலும் இந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. கேரளா முறைப்படி கட்டியிருந்தா கூட இந்த இடம் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்கணும். கேரளா பாணியில் தான் இந்த கோயிலை வந்து ஃபுல்லுமே கட்டியிருக்காங்க. உட்டு ஒர்க்கெலாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த உட்டனில் வந்து வேலைப்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோமாங்கிற அளவுக்கு மனசை வந்து கொள்ள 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 அடிச்சுது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் வந்து இப்போ ரீசெண்டாக புதுப்பிச்ச மாதிரி தான் தோணுது. அவ்வளோ புதுசாக அழகாக ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கோவில் 1957 கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய பரப்புடன் கூடிய ஆலயமாக வந்து இருக்குது. ஆலயத்தோட முகப்பிலே வந்து பார்த்திங்கன்னா அழகான திருக்குளம் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான அந்த முகப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கொடிமரமே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கொடிமரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி உருவம் வந்து அங்கங்கே பதிச்சிருக்கு. அதே மாதிரி மகாலட்சுமி அப்படின்னா துளசி வந்து கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி கோவில்லையும் அழகாக துளசி மாடம் வந்து வச்சு அவ்வளோ அழகாக பளிங்குக்கல்லால் மார்பிளால் அங்கங்கே அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆனா மாதிரி தான் பார்த்தாலே வந்து தெரிஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா போன உடனே வந்து விநாயகர் வந்து இருக்கார். அவ்வளோ அழகான விநாயகர், பெரிய விநாயகர். அதே மாதிரி மகாகாளிக்கு தனியான சன்னதியும் வந்து இருக்குது. அந்த கட்டடக்கலை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த யாழி மாதிரி சிங்கம் மாதிரிலாம் வடிவமைச்சிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருண்டையாக பால் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பல்லுக்கு நடுவில் அந்த பால் இருந்தால் அப்படி இருக்குமோ அந்த பாலை வந்து நம்மளால் வந்து ஆட்டி வந்து பார்க்க முடியுது. அந்த அளவு வந்து கட்டிடக்கலை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி மூலஸ்தானத்தில் நமக்கு வந்து மகாலட்சுமி வந்து பிரதிஷ்டை பண்ணி அவ்வளோ அழகாக வந்து இருக்காங்க. ஸ்ரீ மகாலட்சுமி பெருமாளோட திவ்ய ஆயுதங்களை தாயாரும் தன்னுடன் வச்சு தரிசனம் வந்து தராங்க. நறுமணம் மிக்க மலர்களால் அர்ச்சனை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப தினமுமே அவ்வளோ மலர்களை கொண்டு அர்ச்சனை வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணாக்க வேண்டியதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது அங்கே விசேஷமாக கொண்டாடப்படுறது. அர்ச்சனை செஞ்ச குங்குமத்தை வந்து பெற்று தன்னோட வீட்டில் வந்து குங்குமத்தோடு கலந்து தினமும் நெற்றியில் இட்டுக்கொண்டாக்க அது வந்து பெரிய பாக்கியமாக வந்து கருதுறாங்க. அதனால் அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை மறக்காமல் வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அந்த அபிஷேகம் பண்ண தண்ணியெல்லாம் கொட்டும் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா பீரங்கி மாதிரி வடிவமைக்கப்பட்டது. அது ரொம்ப அழகாக இருந்தது. என் மனசை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதை மாதிரி அந்த கோவிலில் வந்து சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி கலை வடிவம் வந்து அவ்வளோ பார்த்து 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 பண்ணியிருந்தாங்க. நம்ம ஒரு வீடு கட்டினா எவ்வளோ அழகாக கட்டுவோமோ அதே மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த கோவிலுக்கு வந்தாக்கா தரித்திரம் விலகும், தடைகள் விலகும், நன்மைகள் பெருகும் அப்படிங்கிறது பக்தர்களோட அனுபவமாக இங்கே வந்து இருக்குது. அதனாலேயே இங்கே குங்கும அர்ச்சனை வந்து சிறப்பாக வந்து எல்லா பக்தர்களும் வேண்டிக்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. லக்ஷ்மிக்கு குங்கும அர்ச்சனை செஞ்சு அந்த குங்குமத்தை பலருக்கும் விநியோகம் செஞ்சாக்க எப்பேற்பட்ட வறுமையும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் இதை செய்வது ரொம்பவே நல்லது. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இதை நீங்கள் பண்ணலாம். அங்கே வந்து குங்குமமும் வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. ஆலயங்களுக்கு சென்று செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே லக்ஷ்மி படத்தை வச்சு குங்கும அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகாலட்சுமி ஃபோட்டோவை வந்து வாங்கிட்டு போய் வீட்டிலேயே கூட வச்சுட்டு பண்ணுறாங்க. நார்மலாகவே நம்ம மகாலட்சுமி படத்தில் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லது. வறுமைகள் நீங்கும், கடன்கள் போங்கும், செல்வம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையிலே அது வந்து நடக்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 108 குங்கும அர்ச்சனை வந்து பண்ணி குத்து விளக்க அம்மனாக பாவிச்சு இந்த குங்குமத்தால் 108 ஸ்லோகம் சொல்லி லக்ஷ்மி அர்ச்சனை வந்து பண்ணும்பொழுது நமக்கு ஏற்படுற வறுமைகள் அத்தனையும் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் பொங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோவில்லையும் அதுதான் வந்து பண்ணுறாங்க. பக்தர்கள் அனைவரும் குங்குமத்தை வந்து பிரசாதமாக எடுத்துகிட்டு போய் வீட்லேயே வந்து வைக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது இந்த கோவில். இந்த வாசல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய உட்காந்து கொஞ்ச நேரம் அமர்ந்து மனசு நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழலில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த கோவில். இப்போ தான் புதுசாக கும்பாபிஷேகம் ஆன அப்புறம் நிறைய விசேஷங்கள் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. பஜனை ஒரு பக்கம் நடக்குது, கச்சேரி அதுக்கான ஏற்பாடுகள் இருக்குது. நாங்கள் போனப்போலாம் நிறைய விசேஷங்கள் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. தினமுமே அவ்வளோ அழகாக அந்த அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோவில் ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருந்தது.